கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் பரவாயில்ல. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது வரைக்கும் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற நிலமை மாதிரி கரெக்டான ஒரு ஆளை உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான வாரமாக இது இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை செயலாக்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபினான்ஷியலாக பெரிய ஸ்ட்ரகிள் இல்லை, கிரைசஸ் இல்லை. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் ஏதாவது டாக்குமெண்ட் இருந்தால் அது எல்லாமே கிளியர் ஆகும். வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் நிறையா படிப்பீங்க. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் முன்னெடுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் சேலாகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் செலுத்துங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஸோ உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ இந்த வாரத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ரேஸ் லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக பண்ணுங்கள். டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. கோல்டு பாயிண்ட் கோல்டு பாண்டு வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. கோல்டு காயின் வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு பர்ச்சேசிங்குக்குரிய வாரம். ஓரளவுக்கு அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி வராமல் இருந்தால் வரும். அல்லது கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, தனவரவு இருக்குது. ஆர் அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவும் உங்களுக்கு இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனா நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. கரியர் நல்லா இருக்குது. வருமானம் இல்லாமல் இல்லை, சம்பாத்தியம் இல்லாமல் இல்லை. ஸோ இந்த வாரம் முழுவதும் விநாயகருடைய வழிபாடு, முருகனுடைய தரிசனம் பிரதானமாக பண்ணுங்கள்.